ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சற்று முன் ஐநூறு ரூபாய் உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி இரவு நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார். அதில் ஐநூறு ஆயிரம் நோட்டுகள் இனி செல்லாது என்று அறிவித்தார். அதற்கு பதிலாக புதிய ஐநூறு ரெண்டாயிரம் நோட்டு அறிமுகம் செய்யப்பட்டது. எனினும் பண மதிப்பிழப்பு அறிவித்த அந்த நொடியில் கையில் பணம் இருந்தும் எல்லாம் இழந்து நடுத்தெருவுக்கு வந்ததைப் போல் மக்கள் உணர்ந்தனர். இந்த நிலையில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியது ஐநூறு ரூபாய் நோட்டும் புழக்கத்திலிருந்து முற்றிலும் நீக்கப்படலாம் என்ற பதைபதைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேட்டியளித்த நிர்மலா சீதாராமன், அதிக மதிப்பிலான ரூபாய் நோட்டு புழக்கத்தை குறைத்து குறைந்த மதிப்பிலான ரூபாய் நோட்டு அதிக புழக்கத்தில் இருக்கச் செய்வதில் அரசு முனைப்பு காட்டி வருகிறது. மேலும் டிஜிட்டல் பரிவர்த்தனையை அதிகரிக்க விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து ஐநூறு ரூபாய் நோட்டின் எதிர்காலம் குறித்து நிருபர்கள் கேட்டனர். இதற்கு பதிலளித்த அவர்கள், இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு புழக்கத்திலிருந்து ஒழிக்கப்பட்டதைப் போல குறைந்த மதிப்பிலான ரூபாய் நோட்டு அதிகமாக புழக்கத்தில் இருக்கும் வகையில் அரசு முயற்சி எடுக்கும்.